ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம புது புது கிராம சமையலில் இன்றைக்கி நம்ம சுண்டைக்காய் குழம்பு வைக்க போகிறோம். அதுக்காக சுண்டைக்காய் பறிச்சுட்டு வந்திருக்கிறோம். இதில் கொஞ்சம் முத்துனதெல்லாம் விட்டுட்டு நம்ம கொஞ்சம் குழம்புக்கு தகுதியானதை மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இதுலேருந்து பிரித்து எடுத்துகிட்டு காட்டுறேன். சுண்டைக்காய் குழம்புக்கு தேவையான சுண்டைக்காய் பறித்து எடுத்துகிட்டு தான் தனியாக பிரித்து எடுத்துட்டோம். இதில் முத்துனதாக இருந்ததை நான் வத்தல் போடுறதுக்காக வச்சுக்கிட்டேன், மோர் வத்தல் போடுறதுக்கு. ஆனால் இதுலேயும் பாருங்கள், ஒன்று ரெண்டும் பெருசு போட்டிருக்கிறேன். எனக்கு கொஞ்சம் கம்மியாக தான் சுண்டைக்காய் இருந்துச்சுன்னு. ஆனால் இந்த மீடியம் அளவுக்கு இருக்குல்ல, இந்த மாதிரி போட்டோம்னா தான் குழம்புக்கு நல்லா வெந்து நல்லாயிருக்கும். இந்த கொஞ்சம் வயசானவங்கெல்லாம் இருந்தாங்கன்னா இந்த முத்தனை சுண்டைக்காய் போட்டோம்னா நம்மளை மாதிரி இருக்கிறவங்க மென்னரலாம். ரொம்ப வயசானவங்கெல்லாம் அந்த பல்லில் ஒரு மாதிரி மர மரன்னு இருக்கும், அதனால் பிடிக்காதும்பாங்க. அதனால தான் சொல்கிறது, கொஞ்சம் மீடியம் சுண்டைக்காயாக உங்களுக்கு கிடைக்கும்போது நீங்கள் வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி இருக்கிறத நம்ம குழம்புக்கு யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்கிறத நம்ம சட்னி அரைச்சி தானே செய்ய போகிறோம் வணக்கி, அதனால் சட்னிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். மீதி இன்னும் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா நம்ம வத்தல் போட்டு வச்சுக்கலாம், வருஷம் கூட யூஸ் பண்ணுறதுக்கு. நான் வந்து இந்த மாதிரி இருந்ததை எடுத்துக்கிட்டேன். இதுக்கு தேவையான மல்லித்தூள் அரை ஸ்பூன், மிளகாத்தூள் அரை ஸ்பூன், ஒரு சிட்டிகை மஞ்சள் எடு மஞ்சத்தூள் எடுத்துருக்கிறேன். உப்பு கொஞ்சம் எடுத்துருக்கிறேன் தேவையான அளவுக்கு. தேங்காய் இவ்வளோ எடுத்துருக்கிறேன். புளி வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். பூண்டு வந்து ஒரு ஏழு எட்டு பல் எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், மூணு பெரிய தக்காளி எடுத்துருக்கிறேன். இந்த புளியை வந்து நம்ம வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியில் ஊற வச்சிடலாம். கடைசியாக நமக்கு தாளிப்பு வந்து கடுகு உளுத்தம் பருப்பு தேவைப்படுது. அந்த கருவேப்பிலை ப பெருங்காயம் கொஞ்சம் போட்டு தாளிச்சுக்குவோம். அப்புறம் லாஸ்ட்டாக அந்த குழம்புக்கு நம்ம இந்த புளிக்குழம்பு பவுட்ரு போய் யூஸ் பண்ணுவோம். இது ஒரு ஸ்பூன் போட்டுக்குவோம். வாங்க இதெல்லாம் க்ளீன் பண்ணி மசாலா அரைச்சிட்டு இதையும் தட்டி வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு குழம்பு தாளிக்கலாம். இந்த சுண்டைக்காயை இந்த மாதிரி தட்டி தான் உள்ளே இருக்கிற விதையெல்லாம் வாஷ் பண்ணோம்னா போயிடும். கொஞ்சம் நல்லா தட்டிட்டோம்னா இந்த மாதிரி கழுவும் போது எல்லாமே போயிடும். இப்போ நம்ம ஒவ்வொன்றா இந்த மாதிரி தட்டணும்னு அவசியம் இல்லை. கேரி பேக் கவர் எல்லாம் இருக்குல்ல, அந்த கவருக்குள்ளே எல்லாமே போட்டுக்கிட்டு எல்லா இடத்தையும் இடித்தோம்னா சீக்கிரம் ஆயிரும். அந்த மாதிரி க்ளீன் பண்ணி நம்ம வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம் சுண்டைக்காயை. நம்ம எடுத்த சுண்டைக்காயை இந்த மாதிரி தட்டி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம மசாலாவுக்கு தேவையானது இதை க்ளீன் பண்ணிட்டு வந்துட்டோம். இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு நம்ம மசாலா தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கலாம் குழம்ப. சுண்டைக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு பாத்திரம் வச்சு சூடாயிருச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். இது கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக ஊற்றிக்கலாம். இந்த குழம்பு வந்து ரெண்டு நாள் ஆனால் கூட சூடு பண்ணி சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். புளி குழம்புங்கிறதுனால எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு, பெருங்காயம் எல்லாம் சேர்த்துக்கலாம்.
கடுகு பொரிஞ்சிருச்சு, நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்மளோட சுண்டைக்காய் போட்டுக்கலாம். இந்த மாதிரி டைமில் நம்ம கொஞ்சம் தீயை சிம்மில் வச்சுக்கலாம். ஏன்னா சீக்கிரமாக நெருப்பு கூட பிடிச்சிக்கும், அதனால தான். பாருங்க, இந்த அளவுக்கு இந்த மாதிரி நல்லா அந்த வெள்ளை மாதிரி மாறுதில்ல, அந்த மாதிரி வதங்கினா தான் சூப்பராக இருக்கும் குழம்பு. அப்போ தான் ரெண்டு நாள் ஆனால் கூட நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிக்கோங்க. நாம் எடுத்து வச்ச உப்பு, மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள் எல்லாமே சேர்த்துக்கலாம். நம்ம மிளகாத்தூள் இந்த தூள் ஐட்டம் போட்டதுனால நம்ம வந்து இப்போ மசாலா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கருகும். இது மூடி போட்டு கொஞ்ச நேரம் வேகட்டும். நம்ம அப்புறமா புளி கரைசல் சேர்த்துக்கலாம். இந்த சுண்டைக்காய் குழம்பு வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு நல்லது, ரத்த சோகை இருக்கிறவங்களுக்கு நல்லது, அப்புறம் செரிமான பிரச்சனை, இந்த மாதிரி எல்லாம் நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. நீங்கள் இந்த மாதிரி கிடைக்கும்போது செஞ்சு பாருங்கள். நம்ம வந்து இப்போ புளி கரைசல் சேர்த்துக்கலாம். அதில் நம்ம புளி கரைசல் போட்ட பின்னாடி ஒரு பத்து நிமிஷம் வேக விட்டுருந்தோம். வெந்துருச்சு நம்மளோட சுண்டைக்காய். நம்ம புளிக்குழம்பு பவுடரை ஒரு அரை ஸ்பூன் போட்டு விட்டுடலாம். இது ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டதை இறக்கலாம். நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு, நம்ம இறக்கலாம். இன்னும் கொஞ்சம் குழம்பு வந்து இன்னும் கெட்டியாகணும்னு நினைக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டிங்கன்னா இது வந்து குறைஞ்சிரும். அப்போ எடுத்துக்கலாம், திக்காயிரும். நான் வந்து இந்த அளவுக்கே எடுத்துக்கிறேன், எனக்கு இந்த அளவுக்கு குழம்பு வேணுங்கிறதுனால. இன்னும் கொஞ்சம் கெட்டியாக எடுக்கிறவங்க இன்னும் கொஞ்சம் நேரம் விட்டு எடுத்துக்கோங்க. நான் செஞ்ச இந்த சுண்டைக்காய் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் சொந்தங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு வேறு ஒரு சமையலோடு சந்திக்கலாம்.